நிப்பாட்டுங்க.
ஏய் ஏய் என்ன பண்ற?
நீங்க தள்ளுங்க, நான் ஓட்டுறேன்.
ஏய் பேசாம உட்கார்.
வாங்க, நான் நல்லா ஓட்டுவேன். சொன்னா கேளுங்க, வாங்க இப்படி. அட வாங்கன்னு சொல்றேன்ல. ஏ
ஏய் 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 டா எந்திரி. வாயிலே சைக்கிள் ஓட்டிக்கிட்டு எந்திரி. அடி ஏதாவது பட்டுச்சா?
இல்ல, அசிங்கமாயிடுச்சே.
அத்லெட்டா இருக்கும்போதும் இதே கதை தானா?
என்ன கதை?
இல்லை இப்போ பார்த்தனே, விழுந்து விழுந்து கத்திருப்ப போல.
ஏங்க, நான் கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்கேன் தெரியுமா? எங்க வீட்டுல தான் இருக்கு. நான் தேடி எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன்.
ஓ ஓ பார்த்து விழாம வா.
அப்பதான் என்னை பத்தி உங்களுக்கு தெரியும். சரி, உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுச்சா?
நான் தான் விழவே இல்லையே.
ரொம்ப தெளிவுதான்.
ஏய் பின்னாடி போ. மறுபடியும் ஓட்டுறேன் கீட்டுறேன்னு வந்த பேசாம நில்லு. இப்படி உளுந்து உளுந்து போகிறதுக்கு இப்படியே நின்றலாம்.
ஏங்க, புடவை சிக்கிச்சிருந்தாங்க கீழே விழுந்தேன்.
ஆமாம், நல்லா குரங்கு பெடல் அடிக்கிறதெல்லாம் கோல்டு மெடல் வாங்குதான். தா வேற எங்கேயும் அடிப்படல?
இல்ல.
ஏய், அது Kathir தானே?
jeeva, தயவு செஞ்சு வண்டி நிப்பாட்டாத. போ போ.
ஏய், எப்படி பார்த்துட்டு அவங்க கிட்ட நிக்காம போக முடியுமா?
நீ போன்னு சொல்றேன்ல, அவங்க வருவாங்க, நீ போ. நிக்காத, அவங்களை கண்டுக்காம போயிட்டே இரு.
கொஞ்சம் பேசாம இருக்கியா? இல்லை,
ஆ
ஏன்டா ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறீங்க?
சேலை சிக்கிட்டே இருந்துச்சு, அதான் நிற்கிறோம். வேற எதுவும் இல்லைண்ணே.
இல்லை, அதுக்கு தான்டா சொல்றேன், நாங்க எடுத்துருக்கிற மாதிரி சைக்கிள் எடுத்துக்க, கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இல்லை, இப்போ இந்த சைக்கிளை கொண்டே விட்டுட்டு இந்த மாதிரி சைக்கிள் எடுத்துட்டு வாடா, போடா.
அண்ணே இல்லைண்ணே, இதுவே சரி.
ஏடா அப்படியே நிற்கிறவன்? இப்போ நீ போறியா இல்லை நான் போய் சைக்கிள் எடுத்துட்டு வரட்டுமா?
அண்ணே நானே போகிறேன்.
போய் சைக்கிள் எடுத்துட்டு வா போ.
ஓய் அண்ணே, இது வேணாம், நான் அதை எடுத்துக்கிறேன்.
ஆ எடுத்துக்கோங்க.
காசு வந்து தரட்டுமா?
ஆ சரி, வந்து கொடுங்க.
ஆ
நாம போலாமா?
இரு, அவன் வரட்டும். அந்த புள்ள தனியாக நிற்கிதுல்ல,
எப்ப வந்த?
வெயிட் பண்ணு. இந்த வந்துட்டான்ல.
ம்.
இது சூப்பர்ரா. முல்ல உக்காருப்பா.
ம். இல்ல, இதுல எப்படிங்க உட்கார்றது?
என்னப்பா இப்படி நேரம் இந்த சைக்கிள் தானே இவ உட்காந்துட்டு வந்தா? அதெல்லாம் உட்காரல, உட்காருப்பா. ஏலே போடா, ஒவ்வொன்றா அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? யார்ரா அவன்?
உங்களுக்கு சிரமமா இருந்துச்சுன்னா நடந்து கூட போகலாம்.
ம் ஏய் இல்லை பாரு, மழை வர மாதிரி இருக்கு. தவிர தூரமாக வேற போகணும். அண்ணிலாம் காத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதனால் இருக்கட்டும்.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன். ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன். ஊரு கண்ணே படும்படி உறவாடும் கனவே
செம்மையா இருந்துச்சுல அண்ணி. அப்படியே ஸ்வாங்கின ஃப்ளைட்ல போற மாதிரி சைக்கிள் விடவே மனசு இல்லை அண்ணி.
அக்கா, இந்த பக்கம் தானே போகணும்.
ஆ
பா, ரொம்ப டயர்டா இருக்குக்கா.
ஆமா, இப்படிதான் போன முல்ல. சரி வா, கொஞ்ச தூரம் தான்,
ஆ, வாங்க போலாம்.
ஆ அண்ணே, எப்படியாண்ணே?
ம் எக்ஸ்கியூஸ் மீ சார், சங்கர் இருக்காரா?
கொஞ்சம் முன்னாடி இங்கே தான் சார் இருந்தார். ஃபோன் பண்ணவா?
இல்லை வேணாம், நானே கால் பண்ணிக்கிறேன்.
Okay sir.
Jeeva, இதை வந்துட்டேன்டா. அப்புறம் போட்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
ம்
கூட்டம் அதிகமாக இருந்துச்சா?
கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சுடா.
சாப்பிடல யாரும்?
இல்லைடா, இனிமே தான் சாப்பிடணும்.
அருமையான பார்பிக்யூ செய்ய சொல்லியிருக்கேன், எல்லாம் உங்களுக்கு தான். அசத்தெல்லாம் இருக்கும் பாரு.
அதெல்லாம் விட்றா. ரூம் என்னாச்சு? எக்ஸ்ட்ரா ரூம் இருக்குல்ல? ரெண்டு ரூம் கேட்டிருந்தேனே.
ரெண்டா? அதான் காலையிலேயே சொல்லியிருந்தேனாடா, ஒரு ரூம் கூட இன்னைக்கு வாய்ப்பு இல்லைன்னு. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு மத்தியானம் தந்துடுறேன்.
இல்லை, காலையில் ஐம்பது தடவை சொல்லிட்டு போனேன் இல்லடா.
வாய்ப்பே இல்லை மாப்பிள்ள.
ஐயோ, இப்போ என்னடா செய்யறது?
ரூம் பெருசுதான்டா, எக்ஸ்ட்ரா பெட் எத்தனை வேணாலும் தர சொல்கிறேன்.
இல்லை, அது பிரச்சனை இல்லைடா. ஹனிமூன் வந்துட்டு எப்படா ஒரே ரூமில் தாங்க சொல்கிற?
உன்னை யாரா அனிமுனுக்கு ஃபேமிலியாக வர சொன்னது?
நேரம்டா, என்னை கலாய்க்கிறதுக்கே ஒருத்திய கல்யாணம் கட்டி கூட வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ வேற கலாய்க்கிறியா?
அண்ணி தம்பி எல்லாம் அனிமுனுக்கு கூட்டு வந்த உன்னை கொல்ல கூட செய்யலாம். உன்ன இல்லடா Kathir, உங்க அண்ணனை சொன்னேன்.
ம், என்னையும் சொல்லலாம். அண்ணன் மட்டும்தான் ஹனிமூன் வந்துச்சு, நாங்கள்லாம் சும்மா டூர் வந்தோம், அவ்வளோதான்.
உனக்கும் தானே கல்யாணம் ஆயிருக்கு
இல்லை, அதை விட்றா. இப்போ ரூமுக்கு என்ன வழி அதை சொல்கிறா.
மாப்பிள்ள? பக்கத்தில் இதே மாதிரி ஒரு ரிசார்ட் இருக்கு, ஒரு நாலு கிலோமீட்டர் தான் தூரம். உனக்கு ஓகேனா யாருன்னா ரெண்டு பேரும் அங்கே போய் தங்கிக்கோங்க.
ம், நானும் Kannan உம் அங்கே போகிறோம். அண்ணியும் முல்லையும் ரூமில் இருக்கட்டும்ண்ணே, நீ இன்னொரு ரூம் போயிடுண்ணே.
நீ ஏன் Kannan ஐ கூட்டிட்டு போற? நீ முள்ளைய கூட்டிட்டு போ, இவன் ஒய்ஃபோட இருக்கட்டும், அண்ணி ஒரு ரூம்ல இருக்கட்டும், Kannan ஐ எங்க பசங்களோட தங்க வச்சுக்கிறேன்.
நாலு கிலோமீட்டர்னா தூரம்டா.
அதெல்லாம் ஒரு தூரமாடா.
அண்ணே, நீ பேசாமல் அவங்களோட அந்த ரூம் போயிடு.
இல்லை, இங்கேருந்து நீ கிளம்புனா அண்ணி எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கண்ணே, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி, அப்போ நீ கேள்றா.
ம், ஒரு நிமிஷம்.
அண்ணே, ஏண்ணே இப்படி டென்ஷனாக இருக்க?
இல்லடா, ரூம் மட்டும் கிடைக்கலன்னா மீனாவை சமாளிக்கவே முடியாதுடா.
சாரி மாப்ள, ரூம் இல்லையாண்டா. சாயங்காலம் வரைக்கும் இருந்திருக்கு, இப்போதான் புக் ஆயிருக்கு. நான் வேணா வேற எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணட்டுமா?
இல்லை ஏன்டா இப்படி சொதப்புற?
நான் காலையிலேயே கேட்டேன் வேற எங்கேயாவது பார்க்கட்டான்னு, அப்பெல்லாம் வேண்டாம் சொல்லிட்டு இப்போ ஏன்டா? சரி, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே உனக்கு ரூமை ரெடி பண்ணுறேன். இப்போ நான் போய் பார்பிக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு பார்த்துட்டு வரேன்.
இப்போ என்னடா செய்யறது Kathir?
அண்ணே, நான் இப்பயும் சொல்கிறேன், அண்ணியும் முல்லையும் ரூமில் இருக்கட்டும், நீ இன்னொரு ரூம் போயிடு. நானும் கண்ணனும் இங்கே இருக்க பசங்க கூட தங்கிக்கிறோம்.
என் பொண்டாட்டி என்னை தூணு துப்புறது பத்தாதா? உன்னையும் முள்ள தூணு துப்பணுமா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அண்ணே, நான் சொல்கிறத மட்டும் கேளுண்ணே.
அப்படி ஒரு ஹனிமூன் எனக்கு தேவையே கிடையாது. என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கோ. வா வாடா.
அண்ணே, நான் சொல்லி
செம்மையா குளிருதுல நீ.
ஆமாடா.
ம். ஓ,
என்ன முல்ல, நீ சொட்டர் போடாம உட்காந்துருக்க, குளிர்லையா?
லைட்டா இருக்கு, இன்னும் குளிர்ச்சினா பாத்துக்கலாம்.
ம், வாங்க வாங்க.
அண்ணி, மீனா எங்க?
அவ பக்கத்து ரூம்ல இருக்காடா. jeeva, நீ அந்த ரூம் எடுத்துக்கோ. கதிரும் முல்லையும் இந்த ரூம் எடுத்துக்கிட்டோம். புது ரூமு ஒரு ரூம் அவன் எடுத்துக்கிட்டோம், ஒரு ரூம் நான் எடுத்துக்கிறேன். ம், ஏண்டா ரெண்டு ரூமும் பக்கத்துல பக்கத்துல தானே இருக்கு? என்னடா இப்படி முழிக்கிறீங்க? ரூம் பக்கத்து பக்கத்துல இல்லையா? ஐயோ, தள்ளி இருந்தா எனக்கு தூங்க பயமா இருக்குமே.
இல்லை அண்ணி, ரூம் எதுவும் கிடைக்கல.
ஐயோ இல்லைங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. மீனா கோச்சுப்பாங்களே, அதான் பார்த்தேன்.
அது பரவாயில்லைங்க, நான் சொல்லிக்கிறேன்.
ஓ சரிங்க.
உங்க பஞ்சாயத்துலாம் அப்புறம். நான் இப்ப எப்படி தூங்குறது, எங்க தூங்குறது?
ரொம்ப முக்கியம் இப்ப. பேசாம இருடா இம்ச.
இப்ப என்னடா பண்றது?
பசங்க தங்குற ரூம் இருக்குன்றாங்க. வேணா நானும் கண்ணனும் இங்கே தங்கிக்கிறோம்.
அப்ப முல்ல?
உங்கள் கூட இருந்துக்கிட்டோம்.
போடா டேய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அதெல்லாம் சரியா வராது, பாவம் முல்ல.
அப்ப அண்ணி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் வேற எங்கேயாவது ரெண்டு ரூம் இருக்கான்னு போய் பார்ப்போம்.
ஆ ஏண்டா இந்த ராத்திரி இல்லையா? வேணாண்டா, சும்மா இரு.
எது வேணான்னா வாங்க, எல்லாரும் போய் மொட்டை மாடியில் போய் உட்காருவோம்.
டேய்,
அக்கா, இப்ப எதுக்குக்கா இவ்ளோ குழப்பம்? நீங்க, Kannan, நான், இவக நாலு பேருமே இங்கே இருந்துப்போம். இவகளும் மீனாவும் பக்கத்துல இருந்துக்கிட்டோம்.
கிட்டத்தட்ட இதையே தான் நானும் சொல்கிறேன்.
வேற வழியே இல்லைன்னா என்ன பண்றது? சங்கர் தான் எத்தனை பெட் வேணாலும் தரேன்னு சொன்னால, நானும் முல்லையும் இப்படி கீழே போட்டு படுத்துக்கிறோம்.
ம்
Kannan உம் நீயும் மேல படுத்துக்கோங்க. ம்,
ம்
அதெல்லாம் வேணாம் அண்ணி, நீங்கள் ரெண்டு பேரும் மேலே படுத்துக்கோங்க, நானும் Kannan உம் வேணா கீழே படுத்துக்கிறோம்.
ஏன்னா ஹனிமூன் வந்தது ரெண்டு ஜோடி, இப்படி நீங்கள் ஒரு ஜோடி மட்டும் இப்படி தனியாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்காதானே?
நீ ஹனிமூன் வந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறியடா, ஓவராக பேசாத.
ம் ம் நீங்கள் ரெண்டு பேரும் ஃபீல் கூட பண்ணாமல் இப்படி கும்பலோட சேர்ந்து ஐடியா பண்ணுறீங்க பாருங்க, அதுதான் இன்னும் கேவலமாக இருக்குது.
ம் சொல்லிட்டாரு.
கொஞ்சம் பேசாம இருடா, அதிக பிரசங்கி.
அதிகமாக பேசுறது கூட தப்பு இல்லை நீ. உங்களை மாதிரி தேவைக்கு கூட பேசாமல் இருக்கிறது தான் தப்பு.
ம் ம்
ஏதாவது ஒரு குழப்பம் இல்லாம எப்பவுமே இருக்காது. என்னடா
அண்ணி ஒரு குழப்பமும் இல்லை. அண்ணே நீ போன.
இல்லைடா, அதெல்லாம் வேணாம். முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம மூணு பேரும் அந்த ரூம் போயிடுவோம். மீனா இவங்க எல்லாரும் இந்த ரூமில் இருந்துக்கிட்டோம்.
இவன் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான் பாத்தியா? போடா.
இல்லை நீ இந்த ஒரு நாள் என்ன ஆகிட போகுது?
இல்ல, அவங்க இங்க வந்தா தூங்க மாட்டாங்களேங்க.
அவகிட்ட நான் பேசிக்கிறேன். அண்ணி,
என்னடா
நான் கொஞ்ச நேரம் மீனாவை எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டுமா?
இப்போ வா. லேட் ஆயிடுச்சேடா.
கொஞ்ச நேரம் தான் அண்ணி.
அதுக்கு இல்லடா, இந்நேரத்துக்கு வெளியில போக வேண்டாமேன்னு பார்த்தேன்.
அண்ணி ஒன்றும் இல்லை, கூட்டிகிட்டு போட்டோம் விடுங்க.
ஒன்னும் பிரச்சனை ஆகாதுல்ல?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அண்ணே நீ கூட்டிகிட்டு போன.
ம்.
நானும் வரேன்.
டேய்
ஓகே, சாரி.
நீ கிளம்புன.
போயிட்டு வாடா.
என்னக்கா படுக்கிறியா?
ம், பரவாயில்லப்பா,
ஆ ஏ பார்வதி, என்ன உட்காந்துக்கிட்டே தூங்கிட்டு இருக்கிற?
ஆ, தூங்கிட்டேனா? பெரிய மாப்பிள்ளை இன்னும் வரலையா?
வர நேரம்தான், இப்ப வந்துருவான்.
எப்பவுமே இம்புட்டு நேரம் ஆகுமோ?
ஆமா, கடையை அடைச்சிட்டு தானே வர முடியும். இனிமேதான் வருவான்.
அவர் வந்த பிறகுதான் எல்லாருமே சாப்பிட்டு படுப்பீங்களா?
ஆமா, வந்து அவங்க குளிச்சுட்டு சாப்பிட பத்தரை பதினோரு மணி ஆயிடும்.
அது வரைக்கும் முல்லை கூட சாப்பிடாம தான் இருப்பாளா?
சாப்பிடக்கூடாதுன்னுலாம் யாரையும் சொல்றதில்ல. ஆனா எல்லாரும் சேர்ந்து அப்படியே ஒன்னா சந்தோஷமா சாப்பிடுறதுதான்.
நம்ம வீட்டில் ஏழு மணிக்கெல்லாம் முல்லை சாப்பிட்டுடும். அதுக்கு பிறகு சாப்பிடக்கூடாதுன்னு அவளே சொல்லுவா. இங்கே என்னடானா பதினோரு மணியா.
ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும்ல பார்வதி.
தனா தனா,
ஆ, வாங்க மாப்பிள்ள.
டேய், தனம் எங்கடா இங்க இருக்கா?
அட அவள் ஊருக்கு போனதே எனக்கு மறந்து போச்சுமா. அத்தை சாப்பிட்டீங்களா இல்லையா? மாமா நீங்கள்
இல்லை நீங்கள் வரட்டும், வந்த பிறகு சாப்பிட்டுக்கலான்னு தான் காத்துட்டு இருந்தோம்.
என்ன மாமா நீங்கள் சாப்பிட வேண்டியதானே?
இருக்கட்டும் மாப்பிள்ள, அதனால என்ன?
எனக்கு ஒன்றும் பெருசாக பசி இல்லை மாமா, நீங்களும் அத்தையும் போய் சாப்பிடுங்க.
மருமக வரட்டும், வந்த பிறகு சாப்பிட்டுக்கலான்னு சொன்னப்பவே நான் சொன்னேன். நான் அப்பவே சொன்னேன் சாப்பிடலான்னு சொன்னேன். கேட்டா தானே நீங்க? சரி சரி வாங்க நீங்க. ம்.
மாமா நாளைக்கெல்லாம் எனக்காக காத்துட்ருக்க வேணாம் மாமா, நீங்கள் சாப்பிட்டு கதவை திறந்து வச்சுட்டு போய் படுங்க.
அதெல்லாம் பரவாயில்ல மாப்பிள்ள, விடுங்க.
சரி மாமா, நீ போய் சாப்பிட்டு தூங்குங்க.
ஆ சரிப்பா, வரேங்க்கா.
ஏம்மா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லையா? ஏம்மா பார்வதி அத்தை நல்லா பேசுதா?
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லடா, நல்லா தான் பேசுறா. அவளே தான் சமைச்சா, ஒன்னும் இல்ல.
சரிம்மா. ஏம்மா வீட்டில் யாருமே இல்லாமல் இருக்கிறது நல்லாவே இல்லை.
நானும் அதைத்தாண்டா நினைச்சேன், நீயும் சரியா அதையே சொல்ற.
நம்ம வீட்டில் யாருமே இல்லாமல் நீங்கள் நானும் மட்டும் தனியாக இருக்கிறது இதாம்மா முத தடவை.
ஆமாண்டா.
இந்தாங்க அத்தாச்சி.
ம்,
ஆ.
ஏம்மா இவ்வளோ நேரம் சாப்பிடாமல இருந்தீங்க?
இல்லடா, நீ போய் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு வா.
அம்மா நீங்களாவா சாப்பிட போகிறீங்க?
ஏண்டா, இந்த கை நல்லா தானே இருக்கு, நீ போய் ஸ்பூன் எடுத்துட்டு வா.
இருங்க வாரேன். அம்மா கொடுங்கம்மா.
டேய் இருக்கட்டும்டா, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஆட கொடுங்கம்மா, என்னம்மா நீங்கள்?
ம்,
இந்தாங்கம்மா.
நீயும் சாப்பிட்ரு மூர்த்தி.
அம்மா கொஞ்ச நேரம் ஆகட்டும்மா, நீங்கள் சாப்பிடுங்க.
போதும்டா, முடி வேற அவுந்து போச்சு. பார்வதி சாப்பிட்டுட்டு வரட்டும், வந்த உடனே கட்ட சொல்றேன்.
ம் சாப்பிடுங்கம்மா.
ம் ம் போதும்டா.
அம்மா சாப்பிடுங்கம்மா, மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டியது இருக்குல்ல. ஆ இந்தாங்க.
ம்
ம் இந்தாங்கம்மா, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்குங்க.
ஆ ஆ ம்.
அம்மா கொஞ்சம் திரும்புங்க.
டேய் என்னடா பண்ற?
அம்மா இருக்கட்டும்மா.
வேண்டாம்டா. டேய் விடுறா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
ம் ம் எங்கள் அம்மாவுக்கு நான் தலை சீவி விடக்கூடாதா?